குரோம்பேட்டையில் மாடு வளர்க்கும் இரு குடும்பத்தினர் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்ட சம்பவம் நிகழ்ந்துள்ளது. தெருவில் சுற்றித் திரிந்த இரு தரப்பையும் சேர்ந்த 6 மாடுகளை தாம்பரம் மாநகராட்சி அதிகாரிகள் பிடித்து சென்றதால் காட்டிக் கொடுத்ததாக மாறி மாறி தாக்கிக் கொண்டுள்ளனர். தாம்பரம் மாநகராட்சி குரோம்பேட்டை அடுத்த பாரதிபுரத்தை சேர்ந்தவர் நாராயணன். இவர் மாடுகளை வளர்த்து பால் வியாபாரம் செய்து வருகின்றார். இவரது வீட்டின் அருகே கிருபா என்பவரும் மாடு வளர்த்து பால் வியாபாரம் செய்து வருகின்றார். இந்த நிலையில் சாலைகளில் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகளுக்கு இடையூறாக சாலைகளில் சுற்றித் திரிந்த மாடுகளை தாம்பரம் மாநகராட்சி 3வது மண்டல அதிகாரிகள் குரோம்பேட்டை அடுத்த பாரதிபுரத்தில் சுற்றித் திரிந்த மாடுகளை பிடித்து சிட்லப்பாக்கம் அருகே ஓட்டி சென்று மாநகராட்சி மாடு பிடிக்கும் வாகனத்தில் ஏற்றியுள்ளனர். இந்த தகவல் அறிந்த மாட்டின் உரிமையாளர்களான நாராயணன் மற்றும் அவரது மகன் ஜெயச்சந்திரன், மற்றொரு தரப்பு கிருபா அவரின் உறவினர்கள் அங்கு திரண்டனர். அப்போது மாடு பிடிபட நீதான் காரணம் என ஒருவர் மீது ஒருவர் கூறியதால் வாக்குவாதம் ஏற்பட்டு கைகலப்பாக மாறியது. இதில் கற்களை தலையில் தூக்கி போட்டு இரு தரப்பினரும் ஒருவருக்கொருவர் தாக்கிக் கொண்டனர். இதில் நாராயணன், அவரது மகன் ஜெயச்சந்திரன் மற்றும் எதிர்த்தரப்பில் கிருபா ஆகியோர் காயமடைந்தனர். பலத்த காயமடைந்தவர்கள் குரோம்பேட்டை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த தகவல் சிட்லப்பாக்கம் காவல் நிலையத்திற்கு மருத்துவமனை சார்பில் தெரிவித்த நிலையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருகின்றனர். மாடுகளை சாலையில் தெரியவிட்டது மட்டுமல்லாமல் மாநகராட்சியினர் நடவடிக்கை எடுக்க நீதான் காரணம் என கூறி பொதுவெளியில் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஆ.
மாடு பிடிச்சாங்க.
ம்.
நாங்கள் தான் சொல்லி விட்டோன்னு சொல்லி எங்களை கழுத்துக்கு போட்டாங்க. 3 பேரும் சேர்ந்து
ம்.
எங்கள் மாடு தான் பிடிச்சி போயிட்டாங்க, அவங்க மாடு தான் பிடிச்சாங்க.
ம்.
அவங்க 3 பேராக சேர்ந்துன்னு என்னை கீழே தள்ளிட்டு கழுத்துக்கு கருங்கலை தூக்கி 3 இடத்துல வச்சுட்டாங்க. டங்கு டங்குன்னு 13 தையல் போட்டுருக்கு சார்.
ம்.
இந்த இடம் அடிபட்டுச்சு, ஷோல்ட்ரு கிராக் ஆகிடுச்சு, பின்னாடி ஷோல்ட்ரு கிராக் ஆகிடுச்சு இந்த இடத்துல.
ம். ம். சரி சரி. உங்கள் பேர்?
என் பேர் நாராயணன் சார்.
உங்கள் கூட யார் அடிபட்டா?
யாரும் இல்லை சார்.
உங்கள் பையன் பேர்?
என் பையன் வேலைக்கு போயிட்டு 2:30 மணிக்கு தான் வந்தான். நான் கொஞ்சம் அடிபட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்த பிறகு ஃபோன் பண்ணேன்.
ஆ.
பையனுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அடிபட்டுச்சு வாடான்னு சொல்லி கூப்பிட்டேன். அப்போ தான் 2:30 மணிக்கு தான் வந்தான் அவன்.
அவரும் அடியா?
அவனுக்கும் அடி, அவனுக்கு மாரில் கழுத்தி அவன் போய் கேட்க போனான், ஏன் அப்படி பண்ணீங்க அப்படின்னு.
அவர்
அவனை கழுத்தி போட்டாங்க மார் மேலே.
அவர் பேர்?
அவன் ஜெயச்சந்திரன் அவன் பேர்.
அடிச்சது யார்?
அவங்க தான் அடிச்சாங்க.
பேர்?
கிருபா, வெங்கடேசன், கிருபாவோட பொண்ணு, 3 பேர் தான் கழுத்தி போட்டாங்க சார்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.